அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று பணிபுரிவேன். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது முறைப்படுத்தப்பட்ட திட்டமாக, மக்களுக்குரிய திட்டமாக, ஒரு நல்ல முதலமைச்சராக சட்டமன்றத்தில் மக்களுடன் அமர்ந்து அவர்களுடைய குறைகளை நேரடியாக தீர்த்து வைக்கும் ஒரு நல்ல முதலமைச்சராக, மக்களுடைய அடிப்படை தேவைகளை அவர்களுடைய அனைத்து திட்டங்களையும் வடிவமைத்து ஒரு நல்ல திட்டங்களாக எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கும் ஒரு நல்ல முதலமைச்சராக, இன்றைக்கும் அரசியல் ரீதியாக சட்டமன்றத்தில் அமர்ந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் கூச்சலிட்டு கொண்டு மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கும் அரசியலை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, மக்களின் ஒருத்தியாக நின்று முதலமைச்சராக பணிபுரிவேன். மக்களுடைய ஆட்சி நடைபெற வேண்டும். மக்களுக்கான அடிப்படை உரிமைகளை மீட்டெடுக்கப்பட வேண்டும். தேசிய உரிமையாளர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் இன்றைக்கு அவர்கள் தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்ட இந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கும் அவர்கள் அரசியல் ரீதியாக தீவிரவாதி சக்திகளாக மக்களிடத்தில் இன்றைக்கு மக்களுடைய பணங்களை மட்டுமே மிகப்பெரிய அளவில் பறித்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய அரசாங்கம் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் மத்திய அரசால் எண்ணற்ற இன்றைக்கு ஒரு பங்களிப்பாக மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை முறைப்படுத்த முடியாமல் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மக்களுடைய உரிமைகளை காப்பாற்றப்பட வேண்டும், அதற்காக உழைக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் மானியம் கொடுப்பதாக தொழில் தொடங்குவதற்கும் கல்வி தகுதியை மேம்படுத்தி கொடுப்பதற்கும் எண்ணற்ற திட்டங்கள் இருந்தாலும் செயலாக்கம் செய்ய முடியாமல் மாநில ரீதியாக முடக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதை அனைத்துமே மாற்றியமைக்கப்பட வேண்டிய நாளாக இன்றைக்கு நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். தேசிய உரிமையாளர்கள் கண்டிப்பாக மக்களின் ஒருவர்களாக அவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உரிமைகள் அனைத்துமே மறுக்கப்பட்டு இன்றைக்கு அதற்காக ஒரு மிகப்பெரிய குழியை தோண்டி அடக்கம் செய்யும் நாளாக கருதி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அனைத்தையுமே மாற்றியமைக்கும் சக்தியாக, மக்களுக்குரிய உரிமைகளை எடுத்துரைக்கும் சக்தியாக, நம்மளுடைய மக்களுடைய உரிமைகளை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை அனைத்தையுமே மக்களுக்காக பேசப்பட வேண்டும். அதற்கான நாளாக இந்திய தேசிய உரிமையாளர்கள் நாளாக நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். மக்களுடைய அடிப்படை தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு தீவிரவாதிகளாக, பயங்கரவாதிகளாக நிற்கும் அம்மக்கள் மன்னிப்பு கண்டிப்பாக அவர்களுக்கு அளிக்கப்பட்டு அவர்களுடைய ஒரு நிலையான வாழ்க்கை அளிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கென வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக அவர்களுக்கேற்ப வேலைகளாக ஒரு நல்ல பங்களிப்பாக அவர்களுடைய குடும்பங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். அவர்களுடைய குழந்தைகள் கல்வி தகுதியை பெறப்பட வேண்டும். மன்னிப்பு கண்டிப்பாக அவர்களுக்காக அளிக்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கொடிய மக்களுடைய தீவிரவாதி சக்திகளாக அரசியல் ரீதியாக மக்களிடத்தில் இருக்கும் இடங்களையும் மக்களை அச்சுறுத்தி கொண்டு பெண்கள் என்று பாராமல் கற்பழித்து அரசியல் ரீதியாக பெண்களை முடக்கி ஒரு வீட்டுக்குள் வைத்து சிறை கைதியாக வைத்து கொண்டிருக்கும் இந்த ஆட்சிகளை மாற்றி அமைத்து நல்ல ஆக்கப்பூர்வமாக ஒரு நல்ல தீர்க்கமான ஆட்சிகள் வரப்பட வேண்டுமானால் இவர்களை நாம் மன்னித்து ஒவ்வொரு முறையும் அவர்களுக்காக வாக்களித்து கொண்டிருக்கிறோம். நமக்காக உழைத்து கொண்டிருக்கும் அந்த தேசிய உரிமையாளர்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும் என்று கண்டிப்பாக மத்திய அரசிடம் இதை பற்றி நேரடியாக அமர்ந்து அவர்களுக்கான ஒரு நாளாக பேசப்படும். அவர்கள் கேட்பது அவர்களுடைய உரிமை. மூன்று வேளை உணவருந்தப்பட வேண்டும். பெண்களுக்கான பாதுகாப்பு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். குழந்தைகளுக்கான கல்வி தகுதியை கொடுக்கப்பட வேண்டும். தொழில் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுடைய இடங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் அனைத்தையும் பறித்து கொண்டு முடக்கப்பட்ட இன்றைக்கு அவர்களுடைய பெயர்கள் தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய இன்றைக்கும் தமிழகத்தில் தீவிரவாதிகளாக அமர்ந்து கொண்டிருக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய இயலாமையை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கும் காவல்துறையை ஒரு அடிமையாக இன்றைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறது. அவர்களை